அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய ராணுவம் நடத்தும் படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினத்திலே அல்மவாஷி அகதிகள் முகாம் குடியிருப்பு பகுதியின் மீது இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. அடுத்து கவுதிகளினுடைய தாக்குதல் திறன் குறித்து அமெரிக்காவினுடைய விமானப்படை அதிகாரிகளும் கப்பற்படை அதிகாரிகளும் முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா மீண்டும் மிக பெரும் தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் நேற்றைய தினத்தில் நாங்கள் குறிப்பிட்டோம், கான்யூனிஸ் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அல் மவாசி மற்றும் நுஸ்ராட் அகதி முகாம் பகுதியில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 96 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். 300க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். இதில் 24க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் உயிரிழந்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஒரு விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது மட்டுமல்ல, இது முழுக்க முழுக்க மனிதத்துக்கு அப்பாற்பட்ட எதிரான தாக்குதல் என சவுதி அரேபியா, கத்தார், எகிப்து மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலும் தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை இஸ்ரேலின் படுகொலைகள் தொடர்ச்சியாக இடம்பெறக்கூடிய இந்த நடவடிக்கைகளுக்கு தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதேபோல ஹிஸ்புல்லா இயக்கம், ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படையும் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவம் அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்வதை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கூற்றை முக்கியமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சவுதி அரேபியா வெளியிட்டுள்ள இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய கொடூரமான தாக்குதல்களை பலமுறை நாங்கள் தெரியப்படுத்தியும் ஐக்கிய நாடுகள் சபை, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளின் மெத்தன போக்கும் மௌனமுமே இஸ்ரேலின் இந்த தொடர் கொடூர தாக்குதல்களுக்கு காரணம் என சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படைகளினுடைய செய்தி தொடர்பாளர் ஜாக்கா சாரி கூறுகையில், இஸ்ரேல் தன்னுடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அவர் குறிப்பிட்டிருப்பதுடன், அப்பாவி பாலஸ்தீன மக்களினுடைய இரத்தத்தை சகதியில் விளையாடி வரக்கூடிய இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாடம் புகட்டப்படும் என்பதை நாங்கள் முழுமையாக தெரிவித்துக் கொள்கின்றோம். கவுதி படையினர் இதற்கு தக்க பதிலடியை கொடுப்பார்கள். ஏமன் நாட்டு மக்கள் கவுதிகளுக்கு பின்னால் இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான செய்தியை குறிப்பிட்டோம். காசாவில் அல்மவாசியிலும் கான்ஜூனிஸிலும் மிகப்பெரிய மனித படுகொலையை நடத்திவிட்டு அதற்கு எதிராக உலகம் முழுவதும் கண்டனங்கள் எழுந்திருந்த சூழ்நிலையில் அதை மூடி மறைப்பதற்காக கமாசினுடைய காசா பிரிவினுடைய இராணுவ தலைவர் முகமது டெய்ஃப் அவர்கள் தங்களுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஒரு தவறான செய்தியை திட்டமிட்டு இஸ்ரேலிய இராணுவமும் ஊடகமும் மேற்கத்திய ஊடகங்களும் பரப்பி வந்தார்கள். அது முழுக்க முழுக்க பொய்யான செய்தி என்பதை நாங்கள் நேற்றைய காணொலியிலேயே தெளிவாக தெரிவித்திருந்தோம். இன்றைய நாளில் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய பிரதமர் அலுவலகமே காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸினுடைய முக்கியமான கமாண்டர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். ஆனால் ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர் முகமது டெய்ஃப் கொல்லப்பட்டார் என்பதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடைக்கவில்லை என இஸ்ரேலிய இராணுவம் வெளியிட்ட செய்தியை அவர்களுடைய பிரதமர் அலுவலகமே மறைத்திருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே சொன்னதைப் போல ஹமாஸினுடைய இராணுவ தலைவர் கொல்லப்பட்டு விட்டார் என்ற தகவலை பரப்புவதன் மூலம் அல்மவாசியிலும் கான்யூனிஸில் நடந்த படுகொலைகளை மறைக்க திட்டமிட்ட இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை இஸ்ரேலின் பிரதமர் அலுவலகம் மறுத்திருப்பதே தற்போது திட்ட தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து அல்மவாசி தாக்குதல் எடுத்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் வெளியேறி இருப்பதாக பல்வேறுபட்ட ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த செய்தியை ஹமாஸ் மறுத்திருந்தார்கள். தொடர்ச்சியாக இஸ்ரேல் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தங்களை குழப்பி வருவதாகவும் காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதில் அவர்கள் பின்னடித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் கனி அவர்கள் ஹமாஸ் இயக்கம் இன்னமும் இஸ்ரேலுக்கு பேச்சுவார்த்தைக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அமைதி ஏற்படுத்துவதற்கும் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கும் ஹமாஸ் தொடர்ச்சியாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹமாஸ் விலகிவிட்டதாக வெளிவரக்கூடிய செய்திகள் முழுக்க முழுக்க தவறானவை என தெரிவித்திருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முக்கியமான நகர பகுதிக்குள் ஒரு கார் ஒன்று மிக வேகமாக சென்று பேருந்து தரிப்பிடத்துக்குள் காத்திருந்த இஸ்ரேலியர்கள் மீதும் இஸ்ரேலிய பேருந்துகள் மீதும் ஒரு மிக வேகமாக காரால் மோதி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு வெள்ளை கார், சீருடை அணிந்தவர்கள் வாகனத்தை துப்பாக்கியால் சுடக்கூடிய, அதாவது ஒரு கார் மிக வேகமாக வந்து இஸ்ரேலியர்கள் மீது மோதும் பொழுது அந்த காரை ஓட்டி சென்றவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை இஸ்ரேல் இராணுவம் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் அந்த காரில் சென்ற வாகனத்தை ஓட்டி சென்றவர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவருடைய கார் மோதி தாக்குதல் காரணமாக 4 இஸ்ரேலியர்கள் காயமடைந்திருப்பதாகவும் அதில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்குள் குறிப்பாக கார் ஒன்றின் மூலம் இஸ்ரேலியர்கள் மோதப்பட்டு மிக பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை அவர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை தாம் மேற்கொண்டு வருவதாக இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக பலாக், ஜிகாத், கதிஜுக்ஸா, ATGMS போன்ற பல ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மெர்க்லியோட் குடியேற்றம், கிரியாத் சோம்னா மற்றும் அல்லாலம் தளம் ஆகியவற்றின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. அதே போல அயலாட்டில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தின் 91வது படைப்பிரிவின் தலைமையகத்தின் மீது சரமாரியான ட்ரோன் தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கின்றார்கள். 9 ட்ரோன்கள் அங்கு தாக்குதலுக்கு ஏவப்பட்டதாகவும் அதில் 5 ட்ரோன்கள் அயன்டோம்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் 4 ஹெஸ்புல்லாவினுடைய ட்ரோன்கள் அங்கு வீழ்ந்து வெடித்து இஸ்ரேலிய இராணுவ தளத்தின் மீது 91வது படைப்பிரிவின் தலைமையகத்தின் மீது மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்திகளை இன்றைய நாளில் ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து கவுதி படைகளுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக அல்லது கவுதி படைகள் செங்கடலில் இஸ்ரேலுக்கு ஆதரவான கூட்டாளிகளின் கப்பல்கள் மீது தாக்குதலை நடத்தும் போது அதில் கவுதிகளின் தாக்குதலிலிருந்து கப்பல்களை பாதுகாப்பதற்காக சென்ற அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் தற்பொழுது அந்த பகுதியிலிருந்து மீண்டும் திரும்பி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 6 மாதங்கள் அந்த கடலிலே நிறுத்தப்பட்ட போர்க்கப்பலில் மேல் தங்கி இருந்திருக்கக்கூடிய அல்லது போர் நடவடிக்கைகளால் நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவினுடைய கடற்படை உயர் அதிகாரிகளும் மீண்டும் அமெரிக்காவுக்கு ஓய்வுக்காக திரும்பி இருக்கின்றார்கள். அவ்வாறு ஓய்வுக்காக திரும்பி இருக்கக்கூடிய கடற்படை அதிகாரிகள் பென்டகனில் அமெரிக்க ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில், இரண்டாம் உலக போருக்கு பின்னர் அமெரிக்கா மேற்குலகம் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சவாலாக கவுதிகளினுடைய தாக்குதல் இருக்கின்றது. நாங்கள் மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல்கள், மிகப்பெரிய கடற்படை, அதிநவீன ஆயுதங்களை அங்கு நிறுத்தி இருந்தாலும் கூட கவுதிகளினுடைய தாக்குதல் திட்டங்கள், வியூகங்கள் மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. உலகிலேயே எந்த ஒரு நாடுகள், மிகப்பெரிய நாடுகள் கூட மேற்கொள்ள முடியாத தாக்குதல்களை கவுதி இயக்கத்தினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய விமானம் தாங்கி கப்பலை எதிர்த்து அவர்கள் செய்திருக்கக்கூடிய தாக்குதலாக இருக்கலாம், அவர்களுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கப்பல் ஏவுகணை தாக்குதலாக இருக்கலாம். இவை அனைத்துமே இரண்டாம் உலகப் போரின் பின்னர் நாங்கள் பார்க்காத ஒரு தாக்குதல் முறை மட்டுமல்ல, அவர்களை வெற்றி கொள்வதும் அவர்களுடைய தாக்குதலை தடுத்து நிறுவதும் மிகப்பெரிய சிக்கலான விடயமாக அமெரிக்காவுக்கும் பிரிட்டன் படைகளுக்கும் மாறி இருக்கின்றது என்ற உண்மைகளை போட்டுடைத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் கவுதிகளின் தாக்குதலை முழுமையாக செங்கடலில் நிறுத்தி வெற்றி பெற முடியும் என நீங்கள் நினைக்கின்றீர்களா என வாஷிங்டன் போஸ்டினுடைய பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்விக்கு கவுதி படையை செங்கடலில் வெல்வதும் செங்கடலில் அவர்களுடைய தாக்குதலை முற்றாக நிறுத்துவதும் நடைமுறை சாத்தியமற்ற விடயம் என்பதை அமெரிக்காவினுடைய இராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகள் தங்களுடைய வாயாலேயே குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. எனவே அமெரிக்காவுடைய கப்பல் ஏற்கனவே நிறுத்தப்பட்ட இடத்தை விட வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது என்று அவர்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் கூட கவுதிகளின் தாக்குதல் அச்சம் காரணமாக அமெரிக்காவின் கப்பல் தப்பி ஓடி இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் இன்று காலை சுடப்பட்டார். அவர் படுகொலை நோக்கத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக இருந்தாலும் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பி இருந்தார். அது தொடர்பான விரிவான விவரங்களை இதற்கு முன்னே காணொலியில் தெளிவுபடுத்தியிருந்தோம். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் படுகொலை தாக்குதல், அதாவது துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற பின்னர் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு இஸ்ரேலிய கூட்டணி அரசாங்கம் மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய அமைச்சர்கள் நெதன்யாகுவும் குறிவைக்கப்படலாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். நெதன்யாகுவுக்கு எதிரான போக்கு இந்த பிராந்தியம் முழுவதும் வியாபித்திருப்பதால் நெதன்யாகுவும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகலாம், இலக்கு வைக்கப்படலாம் என்று ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான தாக்குதல்களின் பின்னணியில் என்ன காரணங்கள் இருக்கின்றது என்பது இதுவரை கண்டுபிடிக்கப்படாத சூழ்நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகுவும் கொல்லப்படலாம் அல்லது அவருக்கு அச்சுறுத்தல் மேற்கொள்ளப்படலாம் என்று வெளியான செய்திகள் இஸ்ரேலிய பிரதமருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருப்பதுடன் இஸ்ரேலிய பாதுகாப்பு பிரிவினரும் பிரதமர் அலுவலகமும் இந்த எச்சரிக்கை, இஸ்ரேலிய உளவுத்துறை மொசாட்டினுடைய எச்சரிக்கை தொடர்பாக கருத்துக்களை தெரிவிக்க மறுத்திருக்கின்றார்கள் என்பதும் இங்கே வெளிப்படையான விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் லெபனானிலும் உலகிலும் நடைபெற்றக்கூடிய முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.